வணக்கம் அன்பு நேயர்களே, welcome back Shankar Official. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போது ஒரு முக்கியமான டாபிக் நம்மளை பேச வேண்டியிருக்குது, ஆய்வு பண்ண வேண்டியிருக்குது. Myv three domain expiry, product expiry, E O W இன்னும் குற்ற அறிக்கை தாக்கல் செய்யவில்லை, அறுபத்தி ஒன்பது லட்சம் உறுப்பினர்கள் வந்து கடும் வேதனை, தீர்வு என்ன என்பது பற்றிய ஒரு ஆய்வை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்ம ஆப்பு ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி பாதுகாப்பாக வச்சுக்கிற மைவி த்ரீ ஆப் வந்து லாகின் பண்ண என்ன மாதிரி வருது, அதுக்கப்புறம் நம்ம நிறுவனத்தில் வழக்கு பதிவு பண்ணி ப்ளே ஸ்டோரில் சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆப் தரவிறக்கம் செய்ய முடியல. அதுக்கு நம்ம ஐ ஐடி டீம் வந்து myv three ads dot காமில் டொமைனில் கொடுத்துருந்தாங்க ஏபிகே வடிவில். அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க சில பேர். அந்த ஆப்பில் எப்படி ஓப்பன் ஆகுது, என்ன மாதிரியான அரசாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த நிறுவனம் எந்த மாதிரி நம்ம எம்டி வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க.
முதல்ல டெலிட் பண்ணாமே இருக்கிறவங்க ப்ளே ஸ்டோரில் டவுன்லோடு பண்ணி மைவி த்ரீ மேலே இருக்கிற பாசத்தால் அந்த ஆப்பை வந்து க்ளோஸ் பண்ணாமையே டெலிட் பண்ணாமையே வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க மொபைலில் இருக்கிற ஆப்பை டச் பண்ணால் எப்படி வரும்னு பார்ப்போம். மொபைலில் இருக்கிற ஆப்பை டச் பண்ணுறோம், உங்களுக்கு லோகோ அப்பியரன்ஸ் ஆகு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு, நம்ம எப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தப்போ நல்ல நிலையில் இருந்தப்போ எப்படி யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு கேட்டுச்சோ அதே மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கு. டேஷ்போர்டு கூட இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா? அது ஆச்சரியம், எனக்கே தெரியல பாருங்க. இப்போ நீங்கள் இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டுங்கிற இதில் நான் சும்மா இது வந்து எங்களுடைய டைரக்ட் லைனில் என்னோடய சிஸ்டருக்கு இருந்த அந்த மொபைலில் செக் பண்ணுறேன், சரிங்களா? அதை நான் என்னங்கிறத பாருங்கள். யூசர் நேம் மட்டும் போடுறேன், பாஸ்வேர்டும் போடுறேன். ஆனால் நிறைய பேர் யூசர் நேம் பாஸ்வேர்டு கண்டிப்பாக வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மறந்துருப்பீங்க. ஆனால் நான் வந்து அதை மறக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக நான் போட்ட பாஸ்வேர்டு, அதை நான் வந்து மறக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த நிறுவனமும் நல்ல முறையில் இருக்கிறதுனால இதனுடைய எல்லா விவரங்களையுமே முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கிறேன். அதனால் யூசர் நேம் பாஸ்வேர்டு தெரிஞ்சவங்க, பழைய ஆப் டேட் பண்ணாமல் வச்சுருக்கிறவங்க இன்னும் பாசமாக பற்றா டச் பண்ணிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி செகண்டு, பத்து செகண்டு, பதினஞ்சு செகண்டு உங்களுக்கு லோகோவாக வரும். அதுக்கப்புறம் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா, இப்போ லாகின் பண்ணி பார்க்குறேன்.
லோடிங்னு வரும், அல்லது ப்ளீஸ் ட்ரை அகைன் லேட்டர். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் லோடிங் வரும், இப்படி தான் வரும். ஏன்னா இப்போது டொமைன் வந்து எக்ஸ்பீரி ஆகி அது வேறு ஒருத்தர் வாங்கிட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம செக் பண்ணால் சரி. இப்போ என்னுடைய மொபைல் தனிங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே செப்டம்பர் முப்பதில் நம்ம myv three ads வந்து சுத்தமாகவே வந்து சஸ்பெண்ட் இது டிஸ்மிஸ் பண்ணாங்க இல்லையா ப்ளே ஸ்டோர்லேருந்து. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன காரணம்னு இஓடபிள்யூ அறிக்கை கொடுத்து கொடுத்துக்கிறாங்க. இப்போ டிஸ்க்ளைமர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் அது எப்படி இருக்குதுங்கிறத நான் உங்களுக்கு அப்போ செல்லு நான் மாற்றினேன். அதனால் வந்து அப்போது நம்ம வழக்கு வந்த உடனேயே வந்து மைவி த்ரீ உடைய ப்ளே ஸ்டோருடைய ஆப்பு வந்து ஒரு கோ கோர்ட்டு நீதிமன்ற எம்டி ஜெயிலுக்கு போன உடனே ஒரு நாற்பத்தஞ்சு அறுபது நாளுக்கு மேலேயே வந்து அது என்ன பண்ணாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த விசாரணை அமைப்புடைய அறிக்கைப்படி கூகுள் நிறுவனம், அமெரிக்காவில் இருக்கிற கூகுள் நிறுவனம். அதுக்கப்புறம் அதனால் வந்து ஆப் யாரும் வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. அவங்க myv three ads dot com domain இருக்கு இல்லைங்களா, பப்ளிக் டொமைன், அதில் வந்து கொடுத்துருந்தாங்க ஏபிகே வடிவில். நான் அப்போ செல்லு எனது ஃபால்ட் ஆகி நான் செல்லு மாற்றினேன். பழைய ஆப் வரல, ப்ளே ஸ்டோரில் பண்ண முடியாது இல்லைங்களா சஸ்பெண்ட் பண்ணதுனால. அதனால் myv three ads dot காமில் நான் அதை ஏபிகே வடிவில் இருக்கிறத டவுன்லோடு பண்ணேன். அது எப்படி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் பா பார்க்கலாம். ஓகே.
அதாவது இப்போ நம்ம மைவி த்ரீ ஆப்பு நம்ம ப்ளே ஸ்டோரில் நி நிறுத்தினதுக்கப்புறம் வழக்கு சம்மந்தமாக நம்ம மைவி த்ரீ ஐடி டீம் வந்து நம்முடைய domain myv three domain myv three dot myv three ads dot com டொமைனில் ஏபிகே வடிவில் ஆப் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா. அந்த ஆப்பை நம்ம தரவிருப்போ சில நபர்கள் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப் வந்து வச்சுருக்கிறாங்களே இப்போ அந்த மாதிரியான இந்த ஆப் ஏபிகே வடிவில் இருந்த ஆப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் பாருங்கள், அந்த ஆப் இந்த செல் இருக்குது, என்னுடைய ஐடி இது, என் செல்லு. இப்போ அந்த ஆப்பை டச் பண்ணி உள்ளே போகிறேன். Server four nought four page not ஃபவுண்டுன்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே the page either does not exist or it moved somewhere எல்ஸ்னு வந்து இருக்குது. That's what you can do. இந்த ரீ பேஜ் அப்படிங்கிறத டச் பண்ணாலும் ஒர்க் ஆகாது, உள்ளே எதுவுமே போகலை. அதே மாதிரி பேக் டு ப்ரீவியஸ் பேஜ் அதுவும் போகலை. இப்போ ஹோம் பேஜுங்கிற நான் டச் பண்ணுறேன் பாருங்கள், அது உள்ளே என்ன வருதுன்னா இந்த மாதிரி தான் வருது. அதாவது வந்து மைவி த்ரீ ஆட்ஸ் ஒரு மோசடி நிறுவனம்னு சொல்லி நம்ம அவர் முன்னாள் டைரக்டர் இருக்கார் இல்லைங்க, my we three online, அவருடைய அந்த டாக்டர் பட்ட வாங்க அவருடைய லோகோவும் நம்ம சத்யானந்த லோகோவும் போட்டு அவங்க அறிக்கை கொடு நிறுவனத்தின் மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்துடைய மக்களிடம் முதலீட்டு தொகை பெற்று நிறு திரும்ப தராமல் ஏமாற்ற தராமல் ஏமாற்றியது குறித்து குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. சரிங்களா? அந்த மாதிரி தான் ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க இஓடபிள்யூ காவல் அதிகாரி அவர்கள், துணை சூப்பரண்டு. இந்த மைவித்ரி ஆப் நிறுவனத்தில் ம தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நிறையா பேர் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க வந்து நீங்கள் நம்ம இஓடபிள்யூ அலுவலக கோயம்புத்தூர் காவல் ஆணையர் அலுவலக வளாகத்தில் வந்து நீங்கள் தகவல் தெரிவிங்க அப்படின்னு சொல்லி கீழே அவங்க காவல்துறை கண்காணிப்பாளர் துணை கண்காணிப்பாளர்னு போட்டு பொருளாதார குற்றப்பிரிவு அப்படின்னா அவங்க ஒப்பந்தம் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இது ஒரு நிதி நிறுவனம், இதில் முதலீடு செஞ்சு ஏமாந்தவர்கள்னு சொல்லிக்கிறாங்க. தக்க ஆவணம்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதாவது பணம் முதலீடு செய்வதற்கான அசல் ஆவண ஆவணங்கள், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இல்லைங்களா, அதே மாதிரி வந்து ஆதார் புகைப்படம், இந்த மாதிரி ஆவணத்தெல்லாம் சரியான ஆவணம் கொண்டு வாங்குறாங்க. நம்மளது நிதி நிறுவனம் கிடையாது, உள்ள ஆப்பில் போனாலும் பர்ச்சேஸ் தான் இருக்குது, எந்த ஆதாரம் கிடையாது, ஆதாரம் இல்லாமல் தான் இப்போது இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, அடுத்து கீழே என்னங்கிறத பார்ப்போம். சரிங்களா? கீழே வந்து பாருங்கள், நம்ம எம்டி சாருடைய இது லோகோ போட்டு myv3ads ஒரு மோசடி நிறுவனம், இனி ஒருபோதும் அரசாங்கம் இந்த மோசடி நிறுவனத்தை நடத்த அனுமதி தராது. அதனால் தான் பொருளாதார குற்றப்பிரிவு இஓடபிள்யூ பாதிக்கப்பட்ட இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவுங்கிறது இஓடபிள்யூ அதை அப்படி போட்டுக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை புகார் அளிக்க சொல்லி அறிவுறுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் சிந்தித்து செயல்பட்டு இந்த பணத்தை மீட்டுக் கொள்ளுங்கள். இது ஒரு தகவல். கீழே வந்து ஃப்ராடு அலர்ட்னு சொல்லி மைவித்ரி என்ற myv3ads என்ற மோசடி நிறுவனத்தை மீட்டெடுப்போம் என்று கூறி பண வசூல் செய்து வரும் மோட்டோ மாஸ்டர் என்ற கௌதம் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம், இது சட்டவிரோதமானதுன்னு சொல்லி அவர் ஃபோட்டோ போட்டு போட்டிருக்குது. அவர் ஒரு யூடியூபர், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, அந்த சமாச்சாரம் வேறு, நம்ம நம்ம ஆராய்ச்சிக்கு வருவோம். இப்போ டிஸ்க்ளைமரில் பார்த்தீங்கன்னா மூணு லாங்குவேஜ் இருக்குது. இந்த கூகுள் நிறுவனம் வந்து நம்ம பப்ளிக் டொமைன் ஏற்படுத்துக்கு கூகுள் நிறுவனம் வந்து ப்ரௌசர் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து யூஎஸ்ஏங்கிறதுனால முதல்ல ஆங்கில மொழியை அதை டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்குறாங்க. டிஸ்க்ளைமர் மீன்ஸ் அறிவிப்பு தாங்க, ஆங்கில மொழியில் கொடுத்துருக்குறாங்க. ஆக்டெல்லாம் போட்டு எல்லா தகவலும் கொடுத்துக்கிறாங்க. ஏன் அந்த டொமைனை வந்து என்ன காரணத்தால் எக்ஸ்பீரி ஆச்சு என்ன எல்லாமே போட்டுருக்குறாங்க. அதே மாதிரி தமிழில் கொடுத்துக்கிறாங்க, அப்புறம் தெலுங்கு மொழியில் கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? கீழே இந்த மூணு மொழியில் தான் கொடுத்துக்கிறாங்க. இப்போ தமிழில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இந்த டொமைன் வந்து எக்ஸ்பீரி ஆகிடுச்சு. அதாவது வந்து myv three ads media private limited என்ற இந்த டொமைன் வந்து இருபத்தி இந்த அக்டோபர் மா மாதத்துலேயே உங்களுக்கு சாரி இந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியே வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரி வந்து இது காலாவதி ஆகிற டேட்டு. அன்னிலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நாங்கள் டைம் கொடுத்தோம். அதாவது வந்து எஸ்எம்எஸ் வாயிலாக தொடர்பு கொண்டோம், மின்னஞ்சல் வாயிலாக தொடர்பு கொண்டோம், பல முறை வந்து நாங்கள் குறுஞ்செய்தி அனுப்பினோம். இந்த மாதிரி ப பல வழிகளில் வந்து தொடர்பு கொண்டு அழைப்புகள் மேற்கொண்டும் இல்லையா, தொலைபேசி வாயிலாக குறுஞ்செய்தி அனுப்பியும் மெயில் அனுப்பியும் வந்து இந்த நிறுவனத்திலேருந்து யாரும் வந்து உரிமை கொண்டாடலை, அந்த காலாவதியானதை டொமைனை புதுப்பிக்கலை, ஆகையால் வந்து நாங்கள் அதை முடக்கம் செய்கிறோன்னு சொல்லி அவங்க யூஎஸ்ஏ சட்டத்தை சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்முடைய இந்தியாவுடைய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ் அந்த சட்டத்தையும் முன்மொழிஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி நீங்கள் இதில் இருக்கிற தரவை நாங்கள் அழிக்கிறது எங்கள் உரிமை, புதுப்பிக்கலையும் நாங்கள் வந்து அழிச்சிருவோம், அவங்க வந்து உரிமையை கொண்டாட முடியாது. அப்படி கொண்டாடணும்னா அது அந்த லோகோவுக்கு ட்ரேட்மார்க்குக்கு சான்று, ஏமாற்றம் நடந்துச்சு அப்படிங்கிறத அதெல்லாம் நீங்கள் கோ நிரூபிக்கணும், அதுக்கப்புறம் தான் கிடைக்கி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை, இந்த தகவல் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க. அடுத்து நம்ம தனியாக இதை பற்றி என்னங்கிறத பார்ப்போம். அதாவது சுருக்கமாக சொல்லணும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இஓடபிள்யூ விசாரணை அமைப்பு இன்னும் வந்து குற்ற அறிக்கை தாக்கல் பண்ணல, சரிங்களா? நம்ம பிடிஎஃப் சைஸு இது போர்ட்டல் சைஸில் இருக்குது. நம்ம கொஞ்சம் இப்போது இமேஜ் வந்து லேண்ட் ஸ்பேஸில் போட்டு நம்ம அதை பற்றி பேசிக்குவோம்.
சரி மக்களே, இப்போது நம்ம Myv three ads domain expiry, product expiry. இந்த ப்ராடக்ட் எக்ஸ்பைரிங்கிறத பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி ஆறு கோடி மதிப்புள்ள பொருட்கள் மைவி த்ரீ ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, காலாவதி. இனி அதை பயன்படுத்த முடியாது, அழிக்கத்தான் முடியும். ஸோ அதுக்கு என்ன தீர்வு? அறுபத்தி ஒம்பது லட்சம் உறுப்பினர்களுக்கு என்ன தீர்வு? இஓடபிள்யூ இன்னும் வந்து குற்ற அறிக்கை விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை, பதினைந்து மாதங்கள் ஆகியும். இதுக்கு என்ன தீர்வு? இதை பற்றி நம்ம சிந்திச்சோம்னா எம்டி அவர்கள் அல்லது எம்டி அவர்களால் அங்கீகாரம் பெற்ற ஒருவர் நீதிமன்ற உத்தரவுப்படி வந்து இந்த நிறுவனத்தை பற்றி சொன்னாதான். மற்றபடி ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க. நான் இந்த சாதாரணமாக ஒரு வெளியே போய் ஒரு கடைங்களில் டீ கூட சாப்பிட முடியாது. ஏதாவது சொல்லிட்டோன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மைவி த்ரீன்னு ஏதாவது அரசல் புரசலாக நம்மையும் நம்ம சொல்ல போகிறதில்ல. ஏதாவது கா பக்கத்தால் பேசி காதில் வந்துச்சுன்னா கூட, ஆனால் மைவி த்ரீயா நான் ஒரு ஒன்று லட்சத்தி இருபதாயிரம் போட்டேனே முதலீடு பண்ண மாதிரி. அவங்க இப்போ பொருள் வாங்கினதெல்லாம் அவங்க எடுத்துக்கிறதே இல்லை, ஆட்ஸ் ப்ரொமோஷனில் இது நாள் வரைக்கும் வாங்கின அமௌண்ட்டெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. எல்லாம் மறந்துட்டு நான் ஒன்று இருபது போட்டேன், அடா ஆமாம் எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க, ஆமாம் எங்கள் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெண்டு பேர் ஒய்ஃபு அவங்களுக்கெல்லாம் போட்டு ஒன்று இருபது ஒன்று இருபது போட்டு ரெண்டு சில்லற போட்டிருக்கிறாங்க. அட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது, அவள் அவ்வளோதான் உனி எம்டிக்கு மரியாதைலாம் பேசுகிறாங்க, அவன் மஞ்சள் நோட்டீஸ் வாங்கிட்டு வெளிநாடு போயிடுவா. இது வந்து வழக்கறிஞர் ஓர சுற்றிட்டு இருக்கிறவங்க இப்படி டீ கடையிலெல்லாம் அரசல் புரசலாக பேசுகிற அளவுக்கு நம்ம நிறுவனத்தை பற்றி பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு. இது நான் ஏன் இந்த மாதிரி பேசுகிறேன்னா, நாற்பத்தி எட்டு வங்கி கணக்கு நிறுவனத்துக்கு இருக்குது, நாற்பத்தெட்டு ஜோனல் அலுவலகத்துக்கு, அத்தனையும் முடக்கி வச்சது இஓடபிள்யூ. அதனால் விசாரணை அமைப்பான இஓடபிள்யூ அதிகாரிகளுக்கு தெரியும் வழக்கு பதிவானதுனால நாற்பத்தி எட்டு ஜோனல் அக்கௌண்ட்டையும் அவங்க தான் முடக்கி வச்சுக்கிறாங்க. அவங்க தான் முதல் தகவல் அறிக்கையில் நாற்பத்தி எட்டு வங்கி கணக்குலேயுமே நிறு நிறுவனத்துக்கு வந்து நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள்னு பார்த்தா இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஒரு பேர் தான். நீங்கள் அவங்க லைனில் எவ்வளோ பணம் அந்த மாதிரி முதலீடு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு அவங்க லைனில் கணக்கெடுத்தால் கூட ஒரு ஒன் ஒரு கோடிக்குள்ளே தான் வருது, சரிங்களா? இப்போ நூற்றி பதினெட்டு கோடி ரூபா அவர் வச்சுருக்கிறாரு. அவரோ மீதி இருக்கிற அந்த எழுபத்தி ஒரு நபர்களும் எடுத்துகிட்டு ஓடலை. நிறுவனம் இயங்கினப்போ அப்படி தான் அந்தந்த நாற்பத்தெட்டு அலுவலகத்துலேயுமே வரக்கூடிய கமிஷன் தொகையை பிரித்து கொடுத்தாங்க. பொருள்களை வந்து அறிமுகப்படுத்தி மார்க்கெட்டிங் கொண்டு போனாங்க. ஆனால் இப்போ ஒரு சூழ்நிலை அப்படி சிக்கிடுச்சு. இதுக்கு எல்லாமுக்குமே தீர்வு என்னென்னா, இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது உண்மையாக இருந்த இப்போ ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்குமே, இந்த நிறுவனத்தை நல்லா நடத்தணும் அப்படின்னு நினச்சவங்களுக்குமே, எம்டிஆர் எம்டி மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு கண்டிப்பாக மனக்கசப்பு ஆகிருக்கு. இது உறுப்பினர்களாக வந்து உள்ளே போய் நீதிமன்ற வழக்கு போட்டதுனால பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. இப்போ என்ன செய்யறது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது மனவேதனையாக கிட்டத்தட்ட ஒருத்தர் ரெண்டு இல்லை, அறுபத்தொம்பது லட்சம் பேர். இவங்களுக்கெல்லாம் தீர்வு விட என்ன, இந்த கஷ்டகாலம் எப்போ நீங்கு? இது வந்து இதுக்கு அவரு தான் எம்டிஆர் சொல்லணும், அல்லது அவரால் அங்கீகாரம் பெற்ற ஒருத்தர் தான் சொல்லணும், நீதிமன்ற அனுமதியோட. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். மீடியாக்களில் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். நானுமே எத்தனையோ வீடியோ போட்டிருக்கலாம். ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே நான் வீடியோ போடல. ஏன்னா ஏதாவது ஒரு தெரிஞ்சுக்கணும், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்னா மட்டும்தான் போடணும். சும்மா மைவி த்ரீ பற்றி இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருச்சு இந்த மாதிரியெல்லாம் நான் கதை விட விரும்பலைங்க. நீங்கள் சிந்திச்சு நீங்கள் சிந்திச்சு ஒரு முடிவுக்கு வர்றது தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு அனுகூலம். இப்போதைக்கு எல்லாரும் வந்து அந்த கடன் அந்த பணம் எனக்கு போட்ட பணம் வந்தால் போதும் அப்படின்னு சில பேர்லாம் எண்ணிட்டு இருக்கிறாங்க. சில பேர்லாம் அதை நினச்சி புலம்பிட்டு இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் ஐஎம் நான் உட்பட. ஸோ எல்லோரும் வந்து இதை புரிஞ்சுக்கணும். ஆனால் என்ன நடக்கும் என்ன தீர்வு அப்படிங்கிறத நான் முதல் சொன்ன மாதிரி தான் எம்டி அல்லது எம்டிஆர் அங்கீகாரம் பெற்ற ஒருவர் வந்து நீதிமன்ற அனுமதி பெற்று சொன்னாதான். இதில் நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஓடபிள்யூ பதினைந்து மா மாதங்கள் ஆகியும் இன்னும் வந்து குற்ற அறிக்கை தாக்கல் பண்ணாதனால நமக்கு ஒரு பாப்போம் ஏதோ ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி டொமைன் எக்ஸ்பீரி பற்றி நாம் என்ன சொல்லணும்னா, வேற ஒரு டொமைன் அவங்க ஏற்படுத்தலாம். பப்ளிக் டொமைன் தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. Myv three ads media private limited இல்லை அப்படின்னா அவங்க வந்து ட்ரேட்மார்க் வாங்கினாங்கன்னா அதே லோகோ கொண்டு போய் காட்டி ப்ரூவ் பண்ணி வாங்கலாம். இல்லை அப்படின்னா கூட அவங்க வேறு ஏதாவது கூட Myv three ads marketing dot com கூட பப்ளிக் டொமைன் ஏற்படுத்தலாம். இது சாஃப்ட்வேர் டீமுக்கெல்லாம் தெரியும், அந்த லைனில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி ஆப் க்ரியேட் பண்ணுறது எந்த பிரச்சனையும் கிடையாது. மைவி த்ரீ ஆட்ஸ் மார்க்கெட்டிங் சொல்லி ஆப்பு க்ரியேட் பண்ணலாம், அல்லது வாழ வைத்து வாழ்னு சொல்லி ஆப் க்ரியேட் பண்ணலாம், தீமைக்கும் நன்மை செய்யுன்னு சொல்லி ஆப் க்ரியேட் பண்ணலாம். எந்த எத்தனையோ வழிகள் இருக்குது. பப்ளிக் டொமைன் ஏற்படுத்தி அதில் இந்த மாதிரியான நேம் சேஞ்ச் பண்ணி அதெல்லாம் முறைப்படி பதிவு பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு அது சாஃப்ட்வேர் டெக்னாலஜிக்கு தெரியும். இப்போது நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு தீர்வு அவங்க வந்து சொன்னால் தான் தெரியும். இப்போ எம்டிக்கு தளர்வு கிடைக்கலைங்கிறது ஒரு அனுமானம் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி எழுபத்தோரு பேருக்கு கிடச்சிருக்குதா, கம்பெனி மோசடி கிடையாது. இது அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா அவங்க அப்படி சொன்னா தான் கூகுள் நிறுவனம் வந்து முடக்குவாங்க. அதே மாதிரி கூகுள் நிறுவனம் இந்த நம்ம இந்தியன் சைட் கவர்மெண்ட்லேருந்து அந்த அறிக்கையை பார்த்து முடக்கலைன்னா இந்தியாவுக்கு தடை வரும். அதனால் அவங்க அவங்க கொடுத்த அறிக்கையை அப்படியே அப்லோடு பண்ணி அவங்க வந்து அந்த டொமைன் நாங்கள் அனுப்பிச்சு அழிச்சு அழிச்சிருக்கிறோம், நீங்கள் எதாக இருந்தாலும் வந்து நீங்கள் இஓடபிள்யூ கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு அது பதிவு பண்ணிக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஆராய்ச்சியின் அடிப்படையில் உண்மை. மற்றபடி நீங்கள் ஆய்வு செய்து முடிவு எடுத்துக்கொன்னு என்னுடைய கருத்து. அதே மாதிரி கடைசியாக இருபத்தி
மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது அதில் தான் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு எம்டிஐயா. நான் உங்களுக்கு இமேஜ் போட்டிருப்பேன், எல்லா ஊடகங்கள் செய்தித்தாள்கள்லாம் வந்திருக்குது. அதை வந்து நான் இங்கே அக்ரி இந்த இதில் தான் இருக்கிற வெள்ளக்கிணறுல அந்த அவர் காட்டன் சிட்டி அந்த ஊர் அந்த டோரு எல்லாமே அந்த நகர் எல்லாமே போட்டிருப்பார். மருதாச்சலம் மகன் சத்யானந்தன் எம் சத்யானந்தன். நான் எங்கேயும் போகல, வழக்கு சந்திச்சுட்டு இருக்கிறேன்னு. அதுக்கப்புறம் அவர் எதுவும் செய்யலை, அவர் எதுவும் ஒரு தகவல் கூட கொடுக்கலன்னா அதுக்கு நீதிமன்றம் தான் உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் சிந்திச்சு ஒரு முடிவெடுங்க. தினம் தினம் மைவி த்ரீயை பற்றி யூடியூப்பில் எத்தனையோ வீடியோக்கள் வரும். உண்மை என்னென்னு நீங்கள் சிந்திச்சு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அதே மாதிரி நான் முக்கியமான நான் மட்டும்தான் வீடியோ போடுவேங்க, அடிக்கடி போய் வீடியோவெல்லாம் போட மாட்டேன். இதோடு நான் முடிச்சுக்கிறேங்க. வேறு ஏதாவது அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை பார்க்குறவங்க நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறாங்க. நான் சொல்லிக்கிறேன், எதிர்காலத்து உங்களுக்கு பல்வேறு வகையில் உதவியாக இருக்குது. நீங்கள் வேணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்கள் விருப்பம். அதே மாதிரி இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.